ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. ஞாயிற்றுக்கிழமை தைப்பூசம், பௌர்ணமி, பூச நட்சத்திரம். பொதுவாக இந்த பூச நட்சத்திரம் மாதந்தோறும் தான் பௌர்ணமி வருது அப்படின்னாலும் பூச நட்சத்திரத்தோடு வர இந்த பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷங்க. முருகப்பெருமானுக்கு மட்டுமில்லை, எல்லா தெய்வங்களுக்குமே உகந்த நாள் அப்படின்னா இந்த நாளை சொல்லலாங்க. குறிப்பாக குலதெய்வ வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு அதி விசேஷம். பொதுவாகவே பௌர்ணமி அமாவாசை நாட்களில் பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்ச நாட்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நாளில் எந்த ஒரு சின்ன வழிபாடு செஞ்சாலுமே அது நமக்கு 2 மடங்காக பலன் தரும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. உங்கள் ஊர் பக்கத்தில் ஏதாவது சித்தர் சமாதி இருந்தது அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் போயிட்டு அங்கே உட்காந்து எந்திரிச்சிடுவாங்களேன், உங்கள் மனசு ரொம்ப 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 லேசாயிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி காலையில் எழுந்து குளிச்சுட்டு நிலவாசலில் கோலம் போட்டுட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு பக்கத்தில் முருகர் கோவில் இருக்குங்க, பாலமுருகர். அங்கே போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு போனால் முருகர் எனக்கு ரொம்ப பிஸியாக இருந்தார். பொதுவாகவே எல்லா கோவிலுமே எனக்கு பிஸியாக தான் இருப்பார். க்யூவே ஒரு 2 கிலோமீட்டர் அளவுக்கு இருக்குங்க. கால் வைக்கிறதுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு ஜனம் ஃபுல்லாக இருந்தாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் கால் வலி இருக்குது, முட்டி தேஞ்சிருக்கும், ரொம்ப நேரம் நிற்கக்கூடாதுங்க. என்ன பண்ண அப்படின்னா அந்த கூட்டத்துக்கு இப்படி வெளியே வந்து நின்னோம் அப்படின்னா உற்சவர் முருகர் வள்ளி தெய்வயானையோடு இருந்தார். அவரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் அந்த சைடு போனோம் அப்படின்னா வெளியிருந்தே மூலவரையும் நம்ம பார்க்கலாங்க. கொஞ்சம் கூட்டம் இருந்தாலுமே முருகரையும் வெளியிலிருந்தே தரிசனம் பண்ணிட்டு பூ பிரசாதமாக கிடச்சிது. அதுக்கப்புறம் ஒருத்தர் விபூதி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அவங்க போயிட்டு உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரும்போது நான் வெளியிலிருந்தே சாமி கும்பிட்றதை பார்த்துட்டு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. முருகரே பிரசாதம் கொடுக்குற மாதிரி இருந்தது. நீ என்னை ஃப்ரீயாக இருக்கும்போது பாரு, இப்போ கூட்டமாக இருக்குது, நீ வீட்டுக்கு போ அப்படின்ற மாதிரி இருந்ததுங்க. விபூதி எடுத்து வச்சுட்டு அப்படியே வெளியே வரும்போது பக்கத்துலேயே KPN store அப்படின்னு புதுசாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. A to Z இருந்ததுங்க. இதில் இது ரெண்டாவது நாள் ஆஃபர் நிறைய போட்டிருந்தாங்க. 500 ரூபாய்க்கு வாங்கினா 100 ரூபாய் டிஸ்கவுண்ட்டு, 2000 ரூபாய்க்கு மேலே வாங்கினா ஒரு வாட்டர் பாட்டில், 4 வாட்டர் பாட்டில் ஃப்ரீ, 3000 ரூபாய்க்கு மேலே வாங்கினா ஹாட் பாக்ஸ் ஃப்ரீன்னு அப்படின்னு போட்டிருந்தாங்க. நமக்கு பட்ஜெட்டு 500 ரூபாய்க்குள்ளே தாங்க. 500 ரூபாய் கூட கிடையாது. பச்சரிசி, கல்லுப்பு, லெமன் இந்த 3 பொருள் வாங்கணும் அப்படின்னு தான் போனேன். சரி, அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க 500 ரூபாய்க்கு வாங்கினா 100 ரூபாய் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லி. அதனால் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு 500 ரூபாய்க்கு வாங்கினா 100 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி 400 ரூபாய் வந்ததுங்க. ஆனால் அங்கே பொருள் எடுத்துறது சீக்கிரமாக எடுத்துட்டேன். ஆனால் பில்லு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் நிற்க வேண்டியதாகிடுச்சு. அவ்வளோ கூட்டங்க. பேஸ்கெட்டை எடுத்துன்னு போயிட்டு க்யூவில் நிற்கிறவங்களுக்கு பின்னாடி வச்சுட்டு நான் ஒரு இடத்துல போயிட்டு உட்காந்துட்டேன். அதுக்கப்புறமா என்னுடைய ரோ வந்த உடனே போயிட்டு பில்லு போட்டுட்டு வெளியே வந்தேங்க.
அதுக்கப்புறம் அந்த கேபிஎன் ஸ்டோர் பக்கத்தில் தான் எங்கள் பூக்கடை இருக்குது. அங்கே வந்துட்டு பூவெல்லாம் எல்லாமே இன்றைக்கி சுத்தமாக காலி ஆகிடுச்சுங்க. இருந்த கொஞ்சம் பூ மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு, அதுவும் இந்த தாமரை பூ இருந்தது. தாமரை 3 தாமரை இருந்ததுங்க. ஒன்று பெருமாள் தாயார் அண்ட் மகாலட்சுமிக்கு, ஒன்று வந்து ஸ்படிகலிங்கத்துக்கு, ஒன்று வந்து முருகப்பெருமானுக்கு, 3 பேருக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த குட்டி ரோஸ் கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரு 6 மணிக்கு மேலே வீட்டில் ரொம்ப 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 எளிமையான முறையில் தாங்க வழிபாடு செஞ்சுக்கிறேன். நாங்கள் இலை போட்டு படையல் போடக்கூடாது அப்படின்றது என்னுடைய வீடியோவை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். மாமியார் இறந்து ஒரு 4 மாதம் ஆகுதுங்க. அதனால் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, ஆண்கள் வீட்டில் விளக்கேற்றினா ஒரு பலனும் கிடைக்காதா, ஆண்கள் வீட்டில் விளக்கேற்றக்கூடாதா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதிலையும் என்னுடைய வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஒரு வீட்டில் பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறதும் பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்கிறதும் பெண்கள் தான். இது காலங்காலமாக தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருகிற ஒரு விஷயங்க. அதனால் மட்டுமே ஆண்கள் விளக்கேற்றக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுறது இல்லைங்க. விளக்கில் எரியிற ஜோதி தான் உண்மையான கடவுள் அப்படின்றது நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. எந்த ஒரு வீட்டில் தினமுமே காலை மாலை 2 வேளையும் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறாங்களோ அந்த வீட்டில் நிம்மதியும் செல்வ வளமும் நிறைந்து காணப்படும் அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்களுடைய வாக்கு. அப்படி இருக்க விளக்கை ஆண்கள் ஏற்றுறதுல என்ன தவறு இருக்குது? ஆண்கள் விளக்கேற்றினா பலன் கிடைக்காதா? கிடைக்குமா? ஏன் ஆண்கள் விளக்கேற்றக்கூடாது? விளக்கு அப்படின்றது மகாலட்சுமியோட சொரூபமாக பார்க்கப்படுது. அதில் ஏற்றப்படுகிற தீபமானது எம்பெருமான் ஈசனை குறிக்கும். வீட்டில் இருக்கிற பெண்கள் மகாலட்சுமியாக இருக்கிறதுனால அவங்களுடைய கைகளால் தீபம் ஏற்றும் போது மகாலட்சுமி தாயார் மனம் மகிழ்ந்து அவங்களுக்கு செல்வ வளத்தை வாரி வழங்குறாங்க. ஜோதியை ஒளிர விட்டு ஈசனை துதிப்பதால் நம் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை துன்பங்களும் நீக்கப்படுங்க. இதனை காலை மாலை தினமுமே செய்கிறவங்களுக்கு கட்டாயம் நடக்கும். இதை தான் நம்முடைய முன்னோர்கள் வழி வழியாக கடைபிடித்துட்டு வந்த ஒரு விஷயம். ஆனால் இப்போ இதை நிறைய பேர் பின்பற்றுறது கிடையாதுங்க. அதனால தான் குடும்பத்தில் சதா சண்டை சச்சரவு நிம்மதி இழந்து நாம் வந்து இருக்கிறோம். ஐயனையும் அம்மையையும் தினமுமே விளக்கேற்றி வச்சு ஒரு பெண் அழைச்சா வீட்டில் எந்த ஒரு கஷ்டமும் துன்பமும் வராதுங்க. பணப்பிரச்சனை அப்படின்றது இருக்கவே இருக்காது. இதனால் மனசில் நிம்மதியும் சந்தோஷமும் எப்பவுமே இருக்கும். எந்த வீட்டில் இதை செய்ய தவறுறாங்களோ அந்த வீட்டில் எல்லாம் கோபதாபங்களும் சண்டை சச்சரவுகளும் அடிதடிகளும் கூட நடக்குங்க. மனசில் தேவையில்லாத சஞ்சலமும் மேற்கொள்ளும். மனம் ஒரு நிலையில் இல்லாமல் அலைப்பாயும். வருமான தடை, தொழில் விருத்தியின்மை போன்ற பிரச்சனைகளும் சந்திக்க வாய்ப்பு இருக்குங்க. ஆண்கள் பொதுவாக வீட்டில் இருக்கிறதில்ல, வெளியில் 1000 பிரச்சனைகளை மனசில் வச்சுக்கிட்டு பல இடங்களை சுற்றி திரிஞ்சிட்டு வீட்டுக்கு வருவாங்க. அவங்கக்கிட்ட ஒரு தெளிவான சிந்தனையும் பக்தியில் நிலைக்கக்கூடிய மனமும் இருக்கிறது இல்லைங்க. இந்த சூழ்நிலையில் ஆண்களை விளக்கேற்றினா அதனால் எந்த ஒரு பலனும் கிடைக்காது. விளக்கு ஏற்றும் பொழுது முழு ஈடுபாட்டுடனும் நம்பிக்கையுடனும் பக்தி சிரத்தையோடும் இறைவன் சிந்தனையோடும் ஏற்றணுங்க. அப்போ தான் அதுக்குரிய முழு பலனை நாம் அனுபவிக்க முடியும். இந்த காரணத்தினால தான் ஆண்கள் வீட்டில் விளக்கேற்றக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டதே தவிர வேற எந்த காரணமும் கிடையாதுங்க. ஒரு சில வீட்டில் ஆண்கள் விளக்கேற்றுறதை நான் பார்த்துருக்குறேன். அவங்க வந்து பக்தி சிரத்தையோட காலையில் எழுந்து குளிச்சுட்டு வந்து பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு பூஜை பண்ணிட்டு வேலைக்கு போகிறவங்களெல்லாம் நிறைய பேர் பார்த்துருக்குறேன். அந்த மாதிரி பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட நம்ம வீட்டில் ஆண்கள் கூட விளக்கேற்றலாங்க, ஒரு தவறும் கிடையாது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் சிஸ்டர். இப்போது நான் வாங்கிட்டு வந்த பச்சரிசி, கல்லுப்பு, லெமன் ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு ஒரு சின்ன தட்டு எடுத்து அதில் நல்லா ஒரு பெரிய வெத்தலை எடுத்து அதில் ஷட்கோணம் கோலம் போட்டு சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் நடுவில் ஓம் போட்டு அதுக்கு நடுவில் இந்த ஓம் விளக்கு முருகர் விளக்கு வச்சுருக்கிறேங்க. வச்சுட்டு அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு நெய் விட்டுருக்கிறேன். அந்த நெய்யில் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் கொஞ்சம் ஜவ்வாதம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. பால் பாயசம் நெய்வேத்தியமாக வச்சுருக்கிறேன். எல்லா தீபமும் ஏற்றிட்டு இன்றைக்கி ஸ்பெஷல் தீபம் 2 தீபம். ஒன்று வந்து முருகருக்குரிய இந்த தைப்பூச தீபம், இன்னொன்று வந்து சித்தரை நினச்சி, எந்த சித்தரை வேணால் நினச்சிக்கலாங்க. நான் வந்து கோரக்க சித்தரை மனசில் நினச்சிக்கிட்டு தீபம் ஏற்றிட்டு ஓம் ஸ்ரீ கோரக்க சித்தர் நமோ நமக அப்படின்னு ஒரு 108 தரம் சொல்லிட்டு கந்த சஷ்டி கவசம் அதோட வந்து வேல்மாறல் இது ரெண்டுமே உட்காந்து படிச்சுட்டு இன்றைக்கி வந்து தைப்பூச விரதத்தை நான் முடிச்சிட்டேங்க. காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல. ஆனால் வீட்டில் வந்து சாப்பிடாம இருக்க வேணாம், மாத்திரை எடுத்துக்கிறேன், கண்டிப்பாக சாப்பிடு, அடுத்த தைப்பூசத்துக்கு வேணால் கூட விரதம் இருந்துக்கோன்னு சொன்னாங்க. ஆனால் வீட்டில் போய் சொல்லிட்டேன், சாப்பிட்டுட்டேன் நான். அவங்கக்கிட்ட திட்டு வாங்குறத விட பொய் சொல்கிறது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சந்தர்ப்ப சூழ்நிலையினால ஒரு சில பொய்கள் சொல்லலாங்க. பொய் சொல்கிறத ஊக்குவிக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக முருகர் மேலே பாரத்தை போட்டு இந்த ஒரு சின்ன பொய்யை நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ அவங்க பார்க்க மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கையில் ஸோ உங்ககிட்ட நான் உண்மையை சொல்லிட்டேங்க. எனக்கு வந்து ஆசை, ஒரு நாளாவது கண்டிப்பாக நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்றது. ஆனால் மருந்து மாத்திரை நான் இப்போ எடுத்துகிட்ருக்கிறேன். இப்போ அந்த மருந்து மாத்திரையை ஸ்கிப் பண்ணிவிட்டு இது ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் முருகர் எனக்கு வழிகாட்டுவார் அப்படின்ற நம்பிக்கையில் தாங்க இப்போ கோரக்க சித்திரை நினச்சி தனியாக ஒரு அகல் தீபம், ஒரு சின்னதாக ஒரு தட்டு எடுத்து அதுக்கு மேலே வந்து அகல் தீபம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றிட்டு ஓம் ஸ்ரீ கோரக்க சித்தர் நமோ நமக 108 தரம் சொல்ல முடியலன்னா ஒரு 6 தரம் கூட சொல்லலாங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கூட நம்ம ஏதாவது ஒரு சித்தர் வழிபாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, வார வாரம் செய்ய முடியல அப்படின்னா பௌர்ணமி அமாவாசை நாட்களில் சித்தருக்காக தனியாக ஒரு தீபம் ஏற்றுங்க. ஏதாவது ஒரு சித்தரை வந்து நீங்கள் குருவாக ஏற்றுக்கிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். சித்தர்கள் வந்து உருவம் இல்லாதவர்கள், நம்ம கூடவே இருப்பாங்க, நமக்கு தெரியாது. ஆனால் ஏதாவது ஒரு இது மூலம் நமக்கு காட்டுவாங்க. இந்த தீபத்திலே வந்து இப்போ கதவெல்லாம் மூடி தான் வச்சுருக்கு, தீபம் அழகாக ஆடி கொடுக்குங்க. நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படின்றத நாமளே தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கதவெல்லாம் மூடிடுங்க, ஜன்னலெல்லாம் மூடிடுங்க, தீபம் ஏற்றி வச்சுருங்க.
ஏற்றி வச்சுட்டு கொஞ்ச நேரம் நம்மளுடைய மூச்சு காற்று கூட படக்கூடாதுங்க. நம்ம மூச்சு காற்று பட்டால் கூட ஆடுது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அமைதியாக பாருங்கள், அந்த தீபம் என்ன பண்ணும் அப்படின்னா அப்படியே எரியும், அப்படியே பெருசாக எரியும். டப் டப் டப்புன்னு சின்னதாக ஒரு சவுண்டு வரும். அதுக்கப்புறமா வந்து தீபம் அப்படியே அசைஞ்சு கொடுக்கும். நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அசைஞ்சு கொடுக்கும். இதை நிறைய தடவை நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கும் விருப்பம் இருந்தது அப்படின்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என்ன பண்ணேன் அப்படின்னா உட்காந்துட்டு கந்த சஷ்டி கவசமும் வேல்மாறல், அதுக்கப்புறமா ஓம் ஸ்ரீ கோரக்க சித்தர் நமோ நமக அப்படின்னு 108 தரம் சொல்லி மனசுக்குள்ளேயே வந்து வேண்டுதல் வச்சுட்டு அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் காமிச்சு என்னுடைய பூஜை வந்து நிறைவு செஞ்சுட்டேங்க. இன்றைக்கி வந்து பௌர்ணமி அப்படின்றதுனால கோவிலேருந்து எங்களுக்கு பிரசாதம் வருங்க. மாதம் மாதமே வரும். பிரிஞ்சி சாதம், சாம்பார் சாதம், ஒரு சில டைமில் புளி சாதம், அதுக்கப்புறம் வந்து அப்பளம், ஸ்வீட்டு, வடை, பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், இது எல்லாமே வருங்க எனக்கு. அதை வந்து நாங்களும் சாப்பிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே கொடுப்போம். அந்தளவுக்கு பெரிய பெரிய டிஃபன் பாக்ஸில் வரும். நான் இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு போயிட்டு அந்த பிரசாதத்தை தான் சாப்பிட போகிறேங்க. சாப்பிட்டுட்டு என்னுடைய விரதத்தை முடிச்சுக்கிட்டேன். இன்றைக்கி பௌர்ணமி. நம்ம பூஜை அறையிலேருந்து வெளியே வந்தோம் அப்படின்னா நிலவாசலுக்கு வந்தாலே பௌர்ணமி ஒளி நல்லா தெரியுங்க. நேராக வந்து நம்ம வாசலில் விழும். என்ன பண்ண அப்படின்னா கையில் ஒரு 5 ரூபா நாணயத்தை எடுத்து வச்சுட்டு கையில் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக 108 தரம் கூட சொல்லலாங்க. நமக்கு அங்கே உட்காரத்துக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா ஒரு 10 நிமிஷம் கூட உட்காரலாம். பௌர்ணமி ஒளி படுற மாதிரி உட்காந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த பௌர்ணமி ஒளியில் மொட்டை மாடியிலையோ இல்லை வந்து வாசல்லையோ எல்லாரும் கும்பலாக உட்காந்துட்டு இந்த கூட்டாஞ்சோறெல்லாம் சாப்பிடுவாங்களாம். நான் கேள்விப்பட்டிருக்கிறேங்க. எல்லா சாப்பாடையும் ஒன்றா போட்டு கூட்டு பொரியலெல்லாம் போட்டு அம்மா நல்லா உருட்டி கையில் கொடுப்பாங்களாம். அந்த சாப்பாடு அமிர்தம் அப்படின்னே சொல்லலாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் வந்து அம்மா இந்த மாதிரி உருட்டி கொடுப்பாங்க. ஆனால் பௌர்ணமியில உட்காந்து சாப்பிட்டது கிடையாதுங்க. வீட்லேயே எல்லா சாப்பாடையும் ஒன்றா போட்டு உருட்டி அந்த உருண்டை சாதமும் கொடுப்பாங்க. எனக்கு வந்து ஒரு புடி அதிகமாக சாப்பிடுவாங்க. நான் அந்த மாதிரி நான் எப்போ வீட்டுக்கு போனாலும் அம்மா வீட்டுக்கு போனாலும் அந்த மாதிரி உருட்டி கொடுக்க சொல்லுவேன். எனக்கு ரொம்ப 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 பிடிச்சமான சாதம். இப்போ கூட யாராவது உருட்டி கையில் கொடுத்தாங்க அப்படின்னா அழகாக வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ நாம் அதை மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா பசங்க சாப்பிடவே மாட்டேன்றாங்க. இப்போ சாப்பிட்ற சாப்பாடே வந்து 100 கிராம் அளவு தான் சாப்பாடே எடுத்துக்கிறாங்க. நீ குழம்பெல்லாம் ஊற்றிடாத, நீ தனியாக வை, நாங்களே வச்சு சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது அருமை அவங்களுக்கு தெரியல. கோரக்க சித்திரை நினச்சி ஏற்றின தீபங்க உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டல. நம்ம வீடியோவில் போட்டோம் அப்படின்னா எதுவுமே நமக்கு சரியாக தெரியலங்க. அழகாக தீபம் பெருசாக எரிஞ்சுதுங்க. அப்படியே ஆட்டி கொடுத்து ஆட்டி கொடுத்து அந்த தீபம் அப்படியே அசைஞ்சாடுது பாருங்கள். கூட தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சித்தர் நமக்கு சொன்ன மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே கோரக்க சித்தரை நினச்சி தீபம் ஏற்றிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேங்க. அப்படியே கொஞ்சம் மொட்டை மாடிக்கு வந்தால் பௌர்ணமி ஒளி நல்லா தெரிஞ்சுது. கையில் 5 ரூபாய் நாணயத்தை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அந்த காசை கொண்டு போய் அப்படியே என்னுடைய பர்ஸில் வச்சுட்டேங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இதை தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டே வரேங்க. இன்றைக்கி வந்து நல்லபடியாக பூஜை பண்ணி முடிச்சிடுங்க. ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிறைவான ஒரு நாளாக இருந்தது. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.